தஞ்சை மாவட்டம் செங்கிப்பட்டியில் நடைபெறக்கூடிய திமுகவின் டெல்டா மண்டல மகளிர் அணி மாநாட்டில் பங்கேற்க துணை முதல்வர் உதயநிதி, திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி ஆகியோர் வந்திருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், விவரங்களை பகிர்ந்துக்கா. என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, யாரெல்லாம் இதுவரை வந்திருக்காங்க?
வெல்லும் தமிழ் பெண்கள் மகளிர் அணி மாநாடு திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்க இருக்கிறது. விழாவில் பங்கேற்பதற்காக துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் தற்போது மேடைக்கு வந்திருக்கிறார். அதே போன்று திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்களும் தற்போது வந்திருக்கிறார். கலை நிகழ்ச்சிகள் தொடங்கி நடைபெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னும் சிறிது நேரத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வர இருக்கிறார். தமிழக முதல்வர் மேடைக்கு அருகே மதியமே வந்துட்டாங்க. மேடைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து அவரை வரவேற்பதற்காக நூறுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் திமுகவை சேர்ந்த மகளிர் அணியினர் அணிவகுத்து முதல்வர் அவர்களை வரவேற்பதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சுமார் இந்த மாநாட்டில் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சேர்கள் போடப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மேற்கு மண்டல மகளிர் மாநாடு முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில தற்போது டெல்டா மாவட்டங்களை ஒருங்கிணைத்து இந்த டெல்டா மண்டல மகளிர் மாநாடானது நடைபெறுகிறது. இந்த நிகழ்வை பாத்தீங்கன்னா திமுகவினுடைய முதன்மை செயலாளரும் டெல்டா மண்டல பொறுப்பாளருமான அமைச்சர் கே என் நேரு தலைமை தாங்கி தொடங்கி வைக்க இருக்கிறார். குறிப்பாக மூவாயிரம் பேருந்துகள்ல இங்க விழா மேடைக்கு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தொண்டர்கள் தற்போது நிரம்பி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னும் சிறிது நேரத்தில் முதல்வர் அவர்கள் இந்த விழா மேடைக்கு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தஞ்சை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில சுமார் நூற்றி இருபது ஏக்கர் பரப்பளவுல இந்த விழா மேடையானது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. திமுக அரசின் சார்பாக செய்யப்பட்ட சாதனைகள், அதாவது விலையில்லா பேருந்து பயணம் போன்றவையோட சாதனை பட்டியல்கள் எல்லாம் இந்த விழா மேடை முழுவதுமாக வைக்கப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரகுவரன்.